இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ஐந்தாவது பகுதியாக கிருஷ்ண ஜெயந்தியின் பூஜை முறைகளை தொடர்வோம். இதில் முதல் பகுதியில் கிருஷ்ணனின் பிறந்த நாள் பற்றிய வரலாறும் அதனுடைய விரத மகிமையையும் கதையாக பார்த்தோம். அதில் டிஸ்கிரிப்ஷனில் தேவையான பொருட்கள் சம்பந்தமாக விசேஷ பொருட்கள், பூஜைக்கு தேவையான பொருட்கள், பூஜை முறையில் கிருஷ்ணாஷ்டகம் சொல்லி கிருஷ்ணனை கூப்பிடுதல், அதற்கு அடுத்தது பூர்வாங்க பூஜைகள். பூர்வாங்க பூஜையில் முதலில் தீபம், இரண்டாவது ஆசமனம், மூன்றாவது குரு தியானம், நாலாவது கணபதி தியானம், ஐந்து பிராணாயாமம், அடுத்தது சங்கல்பம். இரண்டாவது பகுதியில் பூர்வாங்க பூஜையின் தொடர்ச்சியில் ஆசனம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை செய்யப்படுகிறது. அதே இரண்டாவது பகுதியில் விக்னேஸ்வர பூஜை, மஞ்சள் பிள்ளையார் பூஜை, தீபம், ஆசமனம், அங்கவதனம், தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், பிரார்த்தனை இது போன்றவை சொல்லப்படுகிறது. இதன் பிறகு ஆறாவது பகுதியில் மீதமுள்ள விளக்கங்கள் சொல்லப்படும். ஒவ்வொரு பூஜையிலும் அதனதன் டிஸ்கிரிப்ஷனில் முழுமையான விளக்கங்கள், பூஜை முறைகள் தெளிவாக கூறப்படுகின்றது.